ஹாய், இப்போ நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம். அம்மா வீட்டில் வந்துட்டு நிறையா செடி வச்சுருக்காங்க. அதை வந்துட்டு அம்மா வந்துட்டு வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் காட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு கார்டன் டூர் தான் நான் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு காட்ட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வந்துட்டு துளசி வந்துட்டு வச்சுருக்குறோம். அந்த துளசி வந்து அதுவாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறையாவே முளைச்சிருச்சு. இந்த சைடு வந்துட்டு ஒரு மணி பிளான்ட் இருந்துச்சு. அது வந்துட்டு அழுகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு அம்மா எடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு இப்படி தான் இருக்கும், வெறும் வாழை மரமாக இருக்கும். இங்கிட்டு செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கனால மணி அப்படியே குளிரில் நடுங்கிட்டு படுத்துக்கிருந்தான். இதுதான் நம்மளோட கார்டன். குட்டி கார்டனாக தான் இருக்கும். இதில் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்றத நான் அப்படியே உங்கள்கிட்ட வந்துட்டு காமிச்சிட்றேன். மிளகா செடி வச்சுட்டு வச்சுருக்குறாங்க. ரெண்டு செடி இருக்குது மிளகா செடியில். எல்லாமே வந்துட்டு இன்னும் பிடுங்கல போல், எல்லாமே வந்துட்டு அப்படியே பழுத்து தான் இருக்குது. நிறையா பூ வச்சிருந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே அம்மா வந்துட்டு ஒரு சீக்ரெட் சொல்லியிருந்தாங்க. அதையுமே நான் உங்கள்கிட்ட வந்து கடைசி வந்து நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். மிளகா செடிக்கு கீழேயே வந்துட்டு அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயம், அது வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ச சைடில் வந்துட்டு புதினா செடி, புதினா செடி கூட வந்துட்டு இஞ்சி அண்ட் வந்துட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. இது ஒரு குட்டி மிளகா செடி இருக்குது. பக்கத்துலேயே வந்துட்டு புதினா இருக்குது. இப்போல்லாம் புதினா வந்துட்டு ஈஸியாகவே வந்துட்டு முளைக்குது. இது வந்துட்டு கீழாநெல்லி. இது வந்துட்டு ஒரு வந்துட்டு மூலிகை செடிங்க. இது வந்துட்டு நம்மளுக்கு கல்லடைப்புக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே நல்லது இந்த செடி. இந்த செடியோட நேம் வந்துட்டு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த செடி வந்துட்டு அம்மா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோன்னா ஒரு ஒரு இலை பறித்து வந்துட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு கல்லடைப்பு இருக்குது. இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்றதை வந்துட்டு சாப்பிட்டுட்டே வராங்க. பக்கத்தில் வந்துட்டு தூதுவளை வந்துட்டு வச்சுருக்காங்க. நம்ம அவங்க பேரன் பேத்திங்கெல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக தூதுவளை ரொட்டி இது மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பக்கெட்டில் வந்துட்டு கொத்தமல்லி போட்டு வச்சுருக்குறாங்க. இன்னும் வந்துட்டு மொ முளைக்கல. நெக்ஸ்ட்டு அப்படியே பார்த்தோன்னா இந்த சைடு ஒரு மிளகா செடி வச்சுருக்குறாங்க. சேம் இதே செடி தான் இதுவுமே வந்துட்டு, ஆனால் ரெண்டு செடியாக வச்சுருக்குறாங்க தனித்தனி பாட்டில். இதுலேயுமே வந்துட்டு மிளகாலாம் பறிக்கல, ஆனால் நிறையா பூ வச்சுருக்கு. கீழே வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த அதான் சொன்னேன்ல வெந்தயக்கீரை எல்லாமே போட்டிருக்கு. எனக்கு வெந்தயக்கீரை தான் கஸ்தூரி மேத்தின்றதை இங்கே அம்மா சொல்லி தாங்க எனக்கே தெரியும். அது வரைக்குமே எனக்கு தெரியாது. லாஸ்ட்டாக இந்த தோட்டத்துக்கு எல்லாமே ஒரு ஹைலைட் கொடுக்குறதே வந்துட்டு இந்த குட்டி குட்டி ரோஸ் அந்த செடி தான். செம்ம க்யூட்டாக இந்த கலர் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. ஒரு இதுலேயே வந்துட்டு எப்படியும் ஒரு பத்து பூ கிட்டக்க இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது வந்துட்டு தலையில் வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஜஸ்ட்டு சாமி படம் இதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். நிறையா மொட்டுமே இருந்துச்சு. இந்த செடி வளர்கிறதுக்காகவே அம்மா வந்துட்டு ஒரு சீட் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்துட்டு அந்த செடிகளுக்காக ஒரு மருந்து மாதிரி, உரம் மாதிரி. அது வந்துட்டு ஒரு டூ மந்த் ஒன்க்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு பத்து சீட்ஸ் வந்துட்டு நம்ம செடிக்கு வந்துட்டு போடணும். அந்த செடி வந்துட்டு உயிரில்லாத செடியை கூட உயிர் வர வைக்கும்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு லோக்கல் ஷாப்பில் தான் வந்துட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த இதுதான், இது ஒரு கடுகு மாதிரி இருக்குது. இது நம்ம வந்துட்டு அஸ் யூஸ்வல் எல்லா செடிக்குமே நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணலாங்க. அண்ட் then வந்துட்டு கத்திரிக்காய் செடி, மிளகா செடி, என்ன செடி நம்ம வைக்கணும் அது வந்துட்டு வளராமலே இருக்குது அப்படின்னா இந்த சீட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். அம்மாவோட கார்டன் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்.